வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், இருபத்தி ஒன்பது மார்ச் தோராயமா இரவு பத்து மணிக்கு மேல சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு. திருக்கணித பிரகாரம் கும்பத்துல இருந்து மீனத்துக்கு, சரிங்களா? வாக்கிய பிரகாரம் இப்ப பெயர்ச்சியாக போறது இல்லை. சரி, அப்படி பெயர்ச்சியாக்கக்கூடிய சனி பகவான் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் செய்ய போறார் இல்லைங்களா? அப்ப எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் செய்ய போறாரு அப்படின்றத தெளிவா பாத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்ப நாங்க சொல்றது உலகத்துல இருக்க அத்துணை ராசி அந்தந்த ராசி அன்பர்களுக்கான பொதுவான பலன்கள். இப்ப இதை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நாங்க பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்டாஃப் ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம், சரிங்களா? சிம்ம ராசி அன்பர்கள், பொதுவாக சிம்மத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா சூரியன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ் தான் சிம்ம ராசி அன்பர்கள். பெருசாக எனக்கு நடிக்க தெரியாது, எதுவாக இருந்தாலும் நான் நேருக்கு நேர் முகத்துக்கு நேராக பேசுவேன், யார்கிட்டயும் எக்காரணத்தை கொண்டும் நடிக்க மாட்டேன், பணிஞ்சு போக மாட்டேன், இந்த சும்மா ஒரு முகஸ்துதி அப்படின்றது நான் செய்யவே மாட்டேன் அப்படின்றவங்க தான் இந்த சிம்மராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்கள் இப்போ வந்து பாருங்க, சனி பகவான் உங்களுக்கு அஷ்டமத்து சனியா வராரு. அஷ்டமத்து சனியா சனி பகவான் வர்றதுனால நீங்க எந்தெந்த விதத்துல உஷாரா இருக்கணும் அப்படின்னா, முதல்ல வந்து பாருங்க, இது பயப்படணுன்ற அவசியமே இல்லை. குரு காப்பாத்திடுவார் ஒரு வருஷம், அதுக்கப்புறம் ஒன்றரை வருஷம் தான் இது ஓவர் கம் பண்ணிக்கலாம். இருந்தாலும் இந்த பதிவுல நாங்க சொல்ற விஷயம்லாம் எதுக்கு அப்படின்னா, நீங்க இந்தந்த விஷயத்துல உஷாரா இருக்கணும் அப்படின்றதுக்காக எச்சரிக்கை பதிவு அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. எந்தெந்த விதத்துல நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா, மொதல் விஷயம், நம்ம கையில ஓரளவுக்கான காசு இருக்கு, ஒரு பத்தாயிரம் ரூபாய் அஞ்சாயிரம் ரூபாய் இருக்கு, இல்ல பத்து லட்சம் ரூபாய் ஒரு கோடி ரூபாய் கூட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு ரொம்ப வந்து நெருங்கினவங்க, ரொம்ப வந்து ரொம்ப நாளா பழக்கம் இருக்கவங்க, ரொம்ப பிரியமானவங்க, எக்காரணத்தை கொண்டு கனவுல கூட நம்மளுக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிற பர்சனாலிட்டியாவே இருந்தா கூட, காசு எனக்கு குடு நான் திருப்பி தந்துடுறேன் அப்படின்னா தயவு செஞ்சு கொடுக்காதீங்க, ஏன்னா திரும்பி வராது. இது மொதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், தொழில் செய்யற இடத்துல எக்காரணத்து கொண்டும் பெருசா யார்கிட்டயும் பெரிய லெவல்ல பேச்சுவார்த்தை அப்படின்றது வேண்டாம். நீங்க சாதாரணமா என்னப்பா நல்லா இருக்கியா அப்படின்னா கூட அவன் என்ன கடுப்புல இருப்பான் ஏது இருப்பான்னு தெரியாது. நான் நல்லா இல்லைன்னா நீ என்ன பண்ண போற, நான் நல்லா இருந்தா நீ என்ன பண்ண போற, நீ என்னைக்கு நல்லா இருக்கியான்னு கேட்டியோ அன்னையில இருந்தே நான் நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி தேவையில்லாத ஒரு வம்பு அப்படின்றது, ஒரு கான்ஃப்ளிக்ட் அப்படின்றது வரும். இந்த கான்ஃப்ளிக்ட்ஸ்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு, ஹாய்னா ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லப்பா வாப்பா பேசலாம் அப்படின்னு கொஞ்சம் அர்ஜென்ட்டா வேலை இருக்குப்பா அப்படின்ற மாதிரி நைஸா சொல்லிட்டு வந்துருங்க. இது வேலை செய்யற இடத்துல இந்த மாதிரி ஒரு சின்ன உதாரணம் நான் சொன்னேன். இந்த மாதிரி நிறைய உதாரணங்கள் நம்ம சொல்லலாம். வேலை செய்யற இடத்துல பிரச்சனை எந்தெந்த வீதத்துல வரும் அப்படின்றது. ஆக மொத்தம் வேலை செய்யற இடத்துல பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, அதுல கவனமா இருங்க. மூணாவது குடும்பம். குடும்பத்துல குட்டி குட்டி பஞ்சாயத்து நிறைய வரும். அந்த குட்டி குட்டி பஞ்சாயத்து பெரிய லெவல்லையும் போகும்.
ஆக பஞ்சாயத்து குட்டி குட்டியா இருக்கும்போது நீங்க தலையிட்டாலோ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணலாம், நம்ம குடும்பத்துல யாருக்கு நேரமும் காலமும் நல்லா இருக்கோ அவங்கள டீல் பண்ண சொல்லிட்டு நம்ம தூரம் இருந்து வேடிக்கை பார்க்கலாம். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்பயுமே சிம்மம் நம்மளோட சொல்வாக்கு செல்வாக்கு குறையிறது சுத்தமா பிடிக்காது. அப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்கள் இப்ப குடும்பத்திலேயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொல்லுக்கு ஒரு மரியாதை இருக்காது, உங்களோட செல்வாக்கு குடும்பத்திலேயே எடுபடாது அப்படின்னா. ஆக நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வந்து சைலண்டா ஒதுங்கி நிக்கிறது அப்படின்றது. நீங்க சிம்மராசி லேடியா இருக்கீங்கன்னா உங்க ஹஸ்பண்டை டீல் பண்ண விடுங்க. சிம்மராசி ஜென்னா இருக்கீங்கன்னா உங்க ஒய்ஃபை டீல் பண்ண விடுங்க. பிள்ளைங்க சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் சுற்றம் சார்ந்த பிரச்சனை இருந்தாலும் எது இருந்தாலும் நேரம் நல்லா இருக்கவங்க டீல் பண்ணிக்கிட்டோம். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, நம்ம நெய்பர்ஸ், நம்ம எதிர் வீடு, பக்கத்து வீடு, பின்னாடி வீடு, அடுத்த தெரு வீடு, இதெல்லாம் கூட நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு வம்பு தும்பு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு இருக்கு. அப்போ எல்லார்கிட்டையும் தாமரை இலையில தண்ணி மாதிரி பழகிக்கோங்க. இந்த விஷயத்துல ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து நம்மளோட ஆரோக்கியம், ஆரோக்கியத்துல சின்ன சின்ன குறைபாடு வரும்போதே உடனே வைத்தியம் அப்படின்றத பார்த்துக்கோங்க. இந்த அஞ்சு விஷயத்துல நீங்க எச்சரிக்கையா இருக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி இந்த அஞ்சு விஷயத்துல நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். ஏன்னா இவனே ரொம்ப உஷாரா இருக்கான்ப்பா, இவனை போய் என்ன பண்றது, இவன் எதுலையுமே மாட்ட மாட்டேன்றானே, கழுவுற மீன்ல நழுவுற மீனா இருக்கிறானே அப்படின்னு அவரும் ட்ராப் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருப்பாரு. நீங்க வழுக்கின் வழுக்கின் வந்துடலாம். புரியுதுங்களா? அதுக்கும் மேல இந்த அஷ்டமத்து சனியில ஒரு வருஷம் குரு பகவான் வந்து பாருங்க லாப குருவா இருக்காரு. சனி உங்களுக்கு எடுக்க விட மாட்டார். அதுக்கப்புறம் ஒன்றரை வருஷமும் இருக்கு. அந்த ஒன்றரை வருஷத்துக்கு நம்ம என்ன பண்ணலாம், பரிகாரம் சொல்லிடலாம். இப்ப மார்ச் இருபத்தி ஒன்பது தான் ஆரம்பிக்க போகுது அப்படின்னாலே இது வந்து பாருங்க திருக்கணித பிரகாரம் தான். வாக்கிய பிரகாரம் இப்ப சனி பயிற்சி இல்லை. வாக்கிய பிரகாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சனி பயிற்சி இருக்க மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் அவங்க வந்து வாக்கிய பிரகாரம் அனௌன்ஸும் பண்ணலை. புரியுதுங்களா? அப்ப திருக்கணித பிரகாரம் இப்ப எங்களை மாதிரி எல்லா ஜோதிடர்களும் திருக்கணித பிரகாரம் என்ன வந்து சனி பயிற்சியோ அதை தான் சொல்லிட்டு இருக்கோம். சரிங்களா? சரி, அப்ப நம்ம மார்ச் இருபத்தி ஒன்பதுக்குள்ளேயே அறந்தாங்கி பக்கத்துல எட்டியத்தளி அப்படின்ற ஊர் இருக்கு. அங்க அகஸ்தீஸ்வரர் ஆலயம் இருக்கு. பொதுவாக இந்த அகஸ்தீஸ்வரர் நிறைய இடத்துல இருப்பாரு. காஞ்சிபுரத்துல இருக்காரு, சென்னையில இருக்காரு, நிறைய இடத்துல இருக்காரு. இருந்தாலும் அந்த அகஸ்தீஸ்வரர் ஆலயம் உலகத்திலேயே இருக்க ஒரே ஒரு வந்து பாத்தீங்கன்னா அஷ்டம சனிக்கான பரிகார ஸ்தலம் அந்த அகஸ்தீஸ்வரர் ஆலயம். அவரை போய் வழிபாடு பண்ணிட்டு வந்துருங்க. சரிங்களா? இது மார்ச் இருபத்தி ஒன்பது முன்னாடியே செய்யுங்க. அதுக்கப்புறம் ஆஹ் அஷ்டமத்து சனி இந்த ரெண்டரை வருஷமும் ஆறு மாசத்துக்கு ஒரு முறை போய் அவரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? இது ஒண்ணு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சனி சாலிசா அப்படின்ற ஒரு மந்திரம் இருக்கு. அதை சனிக்கிழமை தோறும் பாராயணம் பண்ணுங்க. முடிஞ்சா டெய்லியே பாராயணம் பண்ணுங்க. முடியாது அப்படின்ற பட்சத்துல சனிக்கிழமை தோறும் பாராயணம் பண்ணுங்க. நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். எந்த விதமான பிரச்சனைகளையும் சனி பகவானால வராது. இதெல்லாம் செஞ்சீங்களா வாழ்த்துக்கள்.
அன்பு நேயர்களே, சிம்மராசிக்காரர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி பயிற்சி தான். ஏழாம் இடத்துல சனி பகவான் எட்டாம் இடத்துக்குறார். அஷ்டம சனி. எல்லாருமே சொல்லி பயமுறுத்திருப்பாங்க.
நானும் பயமுறுத்த போவதில்லை, எச்சரிக்கையாக இருக்கணும்னு தான் சொல்ல போகிறேன். பெரும்பாலும் சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி வந்தால் பெரிய பாதிப்பு வராது. ஏனென்றால் அவர்கள் சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். சூரியனுக்கும் சனிக்கும் பக்கம் தான் இருந்தாலும் சூரியன் மூலியமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் சனியுடைய பாதிப்பு குறைச்சிரும். இதுதான் உண்மையான விஷயம். நீங்கள் ஆன்மீகத்திலே ஈடுபாடு கண்டிப்பாக எடுத்துக்கணும் சனி பயிற்சி வரத்துக்கு முன்னாடி. அடுத்ததாக கெட்ட வழியில் போகக்கூடாது, நல்ல வழியில் ஏற்படணும். கெட்ட செய்கைகள் செய்யக்கூடாது, கெட்டதை பார்க்கக்கூடாது, கெட்டதை கேட்கக்கூடாது, கெட்டதை பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களா, அந்த மாதிரி அதை கடைபிடிச்சு வரணும். பொதுவாக பெண்கள் விஷயத்தில் நீங்கள் எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கணும். இது இல்லாமல் கொடுக்கல் வாங்கலையும் நிறைய பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். குடும்பத்துலேயும் பகை ஏற்பட வாய்ப்பு இருக்கனால எல்லோருடைய அந்யோன்யமாக ஆதரவாக இருக்கணும். அதை நீங்கள் பார்த்துக்கணும். முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அதுக்காக தான் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக கல்வி படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கு முன்னாடியே படித்து பாஸ் பண்ணிடணும். இல்லைன்னா அந்த கல்வியால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தடை தாமதங்கள் ஏற்படும். அதுக்கு முன்னாடி நம்ம உஷாராக அதை கவனிக்கணும். ஒரு படிப்பை தொடர்னா தொடர்ந்துக்கணும், அது முடிச்சிடணும்னா முடிச்சிடணும், இப்படி தான் பண்ணணும். அந்த காலகட்டத்தில் துவங்கக்கூடாதுன்றது தான் விதி. அதுக்காக தான் அப்படி சொல்லிட்டு வந்திருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் பார்க்குறார். அப்போது மக்கள் மூலிமா ஏற்படக்கூடிய விரோதம் பகையை வளர்த்துக்கக்கூடாது. மக்களுக்கு நீங்கள் பொது வாழ்க்கையில் இருந்தீங்கன்னா மக்களுக்கு நல்ல பலன் சொல்லணும், அவங்களுடைய ஆதரவாக இருக்கணும், அன்பாக இருக்கணும். வெளி வட்டார பழக்க வழக்கங்கள்லாம் நம்ம நட்புகள் ஏற்பட்டிருப்பாங்களா, அவங்ககிட்ட அன்பாக ஆதரவாக இருக்கணும், பகைச்சிக்கூடாது. இல்லைன்னா உங்களை அவங்க ஒன்று மேலே ஒன்று சொல்லி போய் ஒரு தனியாக ஒரு கும்பல் ஏற்படுத்தி உங்களை கவிழ்க்க பார்ப்பாங்க, உங்களை முதல குத்த பார்ப்பாங்க, கீழே தள்ளி புதைக்க பார்ப்பாங்க, இப்படிலாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். அடுத்ததாக முன்னோருடைய ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். நிறைய புண்ணிய ஸ்தல யாத்திரை போயிட்டு வரலாம், இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். குழந்தைகளுடைய ஆரோக்கியம், கல்வி இது மாதிரிலாம் பார்த்துக்கலாம். அவங்களுடைய எதிர்காலத்து திட்டமிடுதல் எல்லாமே செஞ்சு முன்னாடியே செஞ்சு வச்சுக்கணும். தனி பேச்சில் தடைகள் தாமதங்கள் ஏற்படும், அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பண்ணிக்கணும். அடுத்தது அவங்களுடைய தொழில், வியாபாரம், உத்தியோகம் இந்த மாதிரி ஸ்தானங்களையும் பார்க்கிறார். அப்போ எல்லாமே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் கவனமாக இருந்து தீர்த்துக்கணும். வேலையை காப்பாற்றிக்கணும், தொழிலை ஈடுபடுத்தினா தொழிலை தக்க வச்சுக்கணும், வியாபாரத்தை நல்லா வளர்ச்சி உள்ளதாக ஆக்கிக்கணும். எல்லாம் முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். முன்னாடியே அதுக்குன்னு பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நல்லபடியாக நடந்து கொண்டு வரணும். போட்டி பந்தயங்கள்லாம் ஈடுபட்டுருந்தால் இப்போ முன்னாடி ஈடுபட்டுக்கலாம். தனிப்பயிற்சியில் ஈடுபடும் போது கொஞ்சம் கவனமாக இருந்து ஈடுபடணும்.
வெற்றி பெற்றாலும் இப்போ சில பேர் பார்த்துருப்பீங்க, வெற்றினா அது வெற்றி செல்லாதுன்னுவாங்க, கேஸ் போடுவாங்க. இது மாதிரிலாம் கூட நடக்கும். அதுக்காக தான் இந்த பதிவு. அப்போ முன்னெச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ பெரும்பாலும் இந்த சிம்மராசிக்காரங்கள் இதெல்லாம் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த வரக்கூடிய சனி பயிற்சியில் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். நிறைய தான தர்மம் பண்ணுங்கள். பெரியவர்களுக்கு நிறைய வயதான முதியவர்களுக்கு முதியோர் இல்லம் போயிட்டு வாங்க, நிறைய உதவி ஒத்தாசை பண்ணிட்டு வாங்க. ஆன்மீகத்தில் இருக்கிற சாதுக்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கும்பமேளா நடக்குது. அப்போ அவங்க ஏகப்பட்ட சாதுக்கள் வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான சாதுக்கள் வந்து வந்து போயிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சாதுக்களுக்கு நீங்கள் தான தர்மம் பண்ணலாம், நிறைய பண்ணிட்டு வரலாம், இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம். இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் உங்களுக்கு சூட்சமான தெய்வமாக சொல்லப்படுறது சிவனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய அந்த சரபேஸ்வரர். சரபேஸ்வரர் நீங்கள் வணங்கி வரணும். சனி பெயர்ச்சி காலத்தில் அவர் கெட்டியாக பிடிச்சிக்கணும். பெரும்பாலும் ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில் நாலரை ஆறு ராகு காலத்தில் சரபேஸ்வரர் வழிபடுறது ரொம்ப விசேஷம் சொல்லப்பட்டிருக்கு. எல்லா சிவன் கோயிலுமே அந்த வழிபாடு பண்ணுவாங்க. அதில் நீங்கள் கலந்துக்கலாம். அவரை கிட்டே பிடிச்சிக்கணும், அவர் வழிபட்டு வரணும். அவருடைய ஸ்லோகம் காயத்ரி சொல்லிட்டு வரலாம். அவருடைய படம் இருந்தால் பாக்கெட்டில் வச்சுன்னு போகலாம், வீட்டில் வச்சு வழிபடலாம், இது மாதிரிலாம் செய்யலாம். சரபேஸ்வரரை கெட்டியாக பிடித்து கொண்டு வழிபட்டீர்களானால் இந்த சனி பயிர் வரக்கூடிய சனி பயிற்சியில் ஏற்படக்கூடிய கெடுபலன் குறைந்த நற்பலன் ஏற்பட சொல்லி நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்புள்ள சிம்ம ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு அவர் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு செல்கிறார். தங்களுக்கு இதுவரை ஏழாம் இடம் கண்ட சனியாக இருந்தவர் அஷ்டமத்து சனியாக மாறுகிறார். உடல் நலனில் கவனம் தேவை. பெண்களுக்கு ஆயுள் ஸ்தானம், மாங்கல்ய ஸ்தானம் என்று நாம் சொல்லுவோம். ஆக சனியின் சஞ்சாரம் சிம்ம ராசிக்கு ஆறாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதியான சனி பகவான் அஷ்டமஸ்தானம் செல்கிறார். தொழில் ஸ்தானத்தை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையால் தன குடும்ப ஸ்தானத்தை பத்தாம் பார்வையால் பார்க்கிறார். ராசிக்கு ஆறாம் இட அதிபதி எட்டில் மறைவது ஒரு வகையில் நல்லதுதான், சில அசுபங்களையும் வழங்குவார். ஏழுக்கு எட்டு என்ற முறையில் வாழ்க்கை துணையால் வாடிக்கையாளர்களால் உபரி லாபம் பண வரவு உண்டு. பாக்கியஸ்தானம் பலம் பெறும். மேலும் அஷ்டமத்து சனியின் காலம் என்பதால் தங்களுக்கு பண மோசடி மிகுதியாக இருக்கும். யாரையும் நம்பி கடன் கொடுக்க வேண்டாம், ஜாமீன் கொடுக்க வேண்டாம். பண வரவு பல மடங்கு அதிகரிக்கலாம். அதே நேரத்தில் எந்த அளவுக்கு வரவு அதிகமாக வருகிறதோ இழப்பும் நஷ்டமும் உண்டாகும். மிக கவனமாக செயல்பட வேண்டும்.
சிறு உடல் உபாதைகள் தோன்றலாம். வில்லங்கமான விருத்தியான சொத்து அமையலாம் என்பதில் கவனம் தேவை. வீடு வாகனத்தை பராமரிக்க செலவு அதிகரிக்கலாம். அண்டை அயலாருடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம். நீங்கள் நல்லதாக பேசினாலும் பொல்லாப்பு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சக ஊழியர்களை அனுசரித்து செல்லுங்கள். மற்ற வேலையாட்களின் வேலைகளையும் தாங்களே சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். அதிகம் பிரயாணம் உண்டாகும். பிரயாணத்தினால் அதிக அலைச்சல், சோர்வு உண்டு. உழைத்த கூலி கிடைப்பதில் கால தாமதம் ஏற்படும். செவ்வாய் உத்தியோகக்காரகன் என்றால் உழைப்பு கிரகம் சனி. தற்சமயம் சனி பாதிப்படைந்திருப்பதால் உழைத்த உழைப்பிற்கு தகுந்த அளவுக்கு கூலி கிடைக்காது. மன வருத்தம் உண்டாகும். உயர் அதிகாரிகள் தங்களை பற்றி குறை சொல்லிக்கொண்டே இருப்பர். சிலருக்கு வேலையாட்களால் பொருட்கள் அனைத்தும் திருடு போகலாம். ஆகவே விலை உயர்ந்த பொருட்களை விலை உயர்ந்த பொருட்களை செல்போன், பர்ஸ் போன்றவற்றை கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் சிலருக்கு குடும்பத்தில் நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லையே என்று ஏங்கியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பண சேமிப்பும் இருக்கும், செலவும் இருக்கும். கடன் சுமைகள், ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்கப்படாது. ஏற்கனவே சிம்ம ராசினருக்கு குரு பகவான் பத்தில் இருக்கிறார். அதிக செலவுகள், எதிர்பாராத பண விரயங்கள் ஆகிறது. இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். அடிக்கடி வாக்குவாதங்கள், மனதில் விரக்தி, உடலில் அசதி, சோர்வு அனைத்தும் வந்து விலகுகிறது. ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் நீச்சம் அடைந்திருந்தால் தாங்கள் செல்ல வேண்டிய கோயில் காரைக்கால் திருநள்ளாறு செல்லுங்கள். சனி பகவானை வழிபடுங்கள். சென்னையில் பொழிச்சலூரில் உள்ள அகஸ்தீஸ்வரர் கோயிலுக்கு சென்று பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். ஊனமுற்றவர்கள், நோயாளிகளுக்கு, கேன்சர் பேஷண்ட்ஸ்களுக்கு உதவி செய்யுங்கள். நன்மைகள் அதிகரிக்கும். வாழ்க வளமுடன்.
கர்ஜிக்கக்கூடியது, ஆனால் கனிவு கொடுக்கக்கூடியது, வலிமையை கொடுக்கக்கூடியது, ஆனால் எல்லா வாடிக்கையாளரையும் வசியப்படுத்தக்கூடியது. திறமையான ராசி, ஆனால் எந்த திறமையா இருந்தாலும் முன்னாடி இருக்கணும் என்கிற உணர்வை கொடுக்கக்கூடிய ராசி, உணர்வு கொடுக்கக்கூடிய ராசி. அப்படிப்பட்ட ராசி மட்டும் இல்லை, வேலை செய்யாத ராசி வேலை வாங்கக்கூடிய ராசி.
வேலை செய்ய வேலை செய்யாத ராசி, வேலை வாங்கக்கூடிய ராசி. எனவேதான் சிம்ம ராசிக்கு கண்டிப்பாக ஒரு மகத்தான சவால் விடக்கூடிய நேரம் இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி முப்பது. அப்ப இருபத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி முப்பதுல சனி பயிற்சியில நிச்சயமாக கடந்த காலங்கள்ல உங்களுடைய தசாபுத்தியை விட்டு உங்களுடைய தசாபுத்தியை விட்டு அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை மூவ் பண்ணி கடகராசிலிருந்து சிம்மத்துக்கு யார் வந்திருக்காரு? ஈஸ்வரன் வந்து கொண்டிருக்கின்றார், சனீஸ்வரன் வந்து கொண்டிருக்கின்றார். சகல வைபமும் கொடுப்பாருங்க, மறந்துடாதீங்க. அஷ்டமத்து சனி ஏற்கனவே நேயர்களுக்கு நான் பலமுறை உங்களுக்கு அறிவுறுத்தி சொல்லுகின்றேன். எப்படி கடகராசிக்கு இருந்த ninety nine percent point nine nine percent விட சிம்ம ராசிக்கு at least seventy five percent, seventy percent, seventy two percent அப்படித்தான் வந்து சேரும். ஏன்? உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய நட்புக்கு உரிய குரு எட்டுல இருக்கார். ஆனா கடகத்துக்கு அப்படி இல்லை, கடகத்துக்கு அப்படி இல்லை. அதனால சிம்மராசி நேயர்களுக்கு உங்க தசாபுத்தியை பார்த்து கொண்டு நிச்சயமாக ஒரு மகத்தான இந்த அஷ்டமத்து சனியை கண்டு பயப்படாமல் நீங்க தவறு செய்யாத எந்த காரியத்தை செய்யறீங்களே இல்லையோ, சனீஸ்வரன் வழிபாடு டெய்லி காகத்துக்கு சாதம், டெய்லி காகத்துக்கு சாதம், கொஞ்சம் கருப்பு எள்ளு, கொஞ்சம் நல்லெண்ணெய், கொஞ்சம் தயிர், பூர்வ புண்ணியம். ஜனனி சன்ம சவிகியாகனு சொல்றோம் பார்த்தீங்களா? அப்போ அந்த பூர்வ புண்ணியம், அப்போ அந்த பூர்வ புண்ணியத்துக்கு அந்த எள்ளு தயிரை கொண்டு போய் காகத்துக்கு தயவு செய்து சூடாக வச்சிருங்க. உங்க கை கொதிக்கணும், உங்க கை கொதிக்கணும். அந்த அளவுக்கு நீங்க வச்சுட்டீங்கன்னா நிச்சயமாக ஏழரை சனி இருந்தாலும் சரி, கண்டக சனி இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனி இருந்தாலும் சரி, பயப்பட வேண்டியது அல்ல. யாருக்கு? சிம்மராசி நேயர்களுக்கு. ஏன்னா பூர்வ புண்ணியம், பூர்வ புண்ணியம் உங்களுக்கு கவலையே படாதீங்க. உங்க ஜனன ஜாதகத்தை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்து கொண்டால் அரசியல், அரசாட்சி, நிர்வாகம், சீர்திருத்தம், Organised, commanding, not for request, எல்லாமே நீங்க கமாண்டிங் தான். அப்படி செய்யப்பட்ட நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. எனவே என்ன செய்யணும்? ஒரே வழி சிவபூஜை தான். ஏன்னா சிம்மராசினருக்கு உங்க சப்போர்ட்டு, உங்களுடைய சம்பந்தப்பட்டு இருக்கணும். அப்ப அந்த சிவபூஜை பண்ணுங்க, சிவபுராணம் படிங்க, கோளறு பதியத்தை மறக்காதீங்க. தயவு செய்து கோளறு பதியத்தை மடிக்காதீங்க. கோளறு பதிகத்துல முக்கியமாக ஐந்தாவது பாடலை மறக்காதீங்க. ஐந்தாவது பதிகத்தை நீங்க மறக்காதீங்க, நாலாவது பாடத்தை நீங்க மறக்காதீங்க தயவு செய்து.